சூர்யா, கேக்குதா?
என்னது இது? சூர்யா போனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை போன் போடுது. என் மகன் பொம்பளை பிள்ளைகிட்ட பேச மாட்டானே. இந்த பிள்ளை என்ன தெரிஞ்ச பிள்ளை மாதிரி சூர்யா சூர்யாங்குது. ஒரு சமயம் கூட பொம்பளை பிள்ளை படிக்குமா? கேப்ப யார் நீ?
சூர்யா, என்ன சூர்யா அமைதியாவே இருக்க? நான் இத்தனை நாளா போன் பண்ணலன்னு கோபமா? பேசு சூர்யா.
ஹலோ.
யார் நீங்க?
ஆமா, நீ யாரு? என் மகனுக்கு போன போட்டுட்டு சூர்யா சூர்யான்னு பேசிட்டு இருக்க.
ஐயோ, போச்சு போச்சு. சூர்யா அம்மா போன் அட்டன் பண்ணிருக்காங்க. ஆமா, சூர்யா எங்க போனா?
ஹலோ, யாருன்னு கேட்டேன்.
ஆன்ட்டி, சூர்யா இருக்கானா?
ஏ, இருக்கா. நீ யாரு?
ஆன்ட்டி, அது வந்து நானும் சூர்யாவும் ஒரே காலேஜில் தான் படிச்சோம்.
ஏ, அதுக்கு போன் போட்டுறியாக்கா?
அது வந்து ஆன்ட்டி, சூர்யா என்னோட ஃப்ரெண்டு தான். நானும் அவனும் காலேஜில் ஒன்றா தான் படித்தோம். அதான் பேசலாமேன்னு ஃபோன் பண்ணேன்.
ஒன்னா படிச்சா அதுக்கு போன் பண்ணுவியோ? கண்டிப்பா என் மகன்கிட்ட பேசி ஆகணுமா போன் போட்டு. இங்க பார், என் மகன் படிச்சு முடிச்சாச்சு. இப்பவே வேலைக்கு போறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். சும்மா அவனை போன் போட்டு டிஸ்டர்ப் பண்றதுல இருக்கக்கூடாது. காலேஜ்ல படிச்சு ஃப்ரெண்டா இருந்தேல அதோட விட்டுறானா. வீடு வரைக்கும் தொடரக்கூடாது.
ஆன்ட்டி, சூர்யாவுக்கு என்ன நல்லா தெரியும் ஆன்ட்டி. என் ஃபோனு இவ்வளோ நாளாக சுவிட்ச் ஆஃப்ல இருந்ததா, அதான் இப்போ நான் ஆன் பண்ண உடனே போட்டேன்.
இங்க பார், கூட படிச்சா தெரியதான் செய்யும். போன்னு இருந்தா சுவிட்ச் ஆஃப் ஆகதான் செய்யும். அதெல்லாம் ஒரு காரணம் வச்சுட்டு போன் போட்டு பேசணும்னு அவசியம் கிடையாது. போனவை சும்மா பேசிட்டு இருக்காதே.
ஆன்ட்டி, வச்சிடுறேன். சூர்யாட்ட நான் ஃபோன் பண்ணேன்னு மட்டும் சொல்லிருங்க. திருப்பி சூர்யாவை கூப்பிட சொல்லுங்க ஆன்ட்டி.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதோ? என் மகன் படிச்சு முடிச்சிட்டு வேலைக்கு போறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். நீனும் படிச்சு முடிச்சிட்டீன்னா வேலைக்கு போறதுக்கு பாரு. சும்மா இப்படி இருந்தா யாருக்காவது போன் போட்டு பேசன்னு தான் தோணும். முக்கியமா நான் உனக்கு கொஞ்சம் சொல்லி கேட்டுக்க, என் மகனுக்கு போன் போட்டுறாத. போனவை.
சரோஜா, என்னாச்சுமா? யார்கிட்ட இப்படி சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கா?
ஏமா, என் மகன் சூர்யா இது வரைக்கும் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கூட பேசி நான் பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை போன போட்டு சூர்யா இருக்கானான்னு என்கிட்ட கேக்கா. ஏது இருப்பா, அவளுக்கு எவ்வளவு தைரியம் தான் என்கிட்ட கேப்பா.
யாரும்மா அது?
அவன் கூட சேர்ந்து படிச்சேன்னு சொல்லியா, அதனால அவன் கூட பேசுறதுக்காக போன் போட்டிருக்கா. என் மகன் அவளுக்கு போன் போட்டு பேச மாட்டாமா? அந்த பிள்ளையால சும்மா இருக்க முடியல போல, அதான் போன் அடிக்கா. இந்த போனாலதான் எல்லா பிள்ளைகளும் கெட்டு போகுது. என் மகன் ஒழுங்கா படிச்சு முடிச்சிட்டு வந்து வேலைக்கு போறதுக்கு ஆரம்பிச்சுட்டு அவளுக்கு பிடிக்கல பாரு. போன போட்டு ஏதாவது சொல்லி அவனை குழப்பி விடி இருக்கு. என் மகன் குழம்ப மாட்டான். அவன் சும்மா இருந்தாலும் இவ்வளவு சும்மா இருக்க விடணும்ல. அதுக்குதான் இதுக்கு மேல போன் போட்டாதுன்னு சொல்லியிருக்கேன்.
கரெக்டா சொன்னம்மா. எந்த பொம்பளை பிள்ளைகிட்டயும் பேச விடாதே. இதுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்டயும் அவனை பேச விடக்கூடாது. நம்ம கனவு என்ன?
ஆமாம்மா, நீ சரியா சொன்ன. என் மகனுக்கு நான் எப்பேற்பட்ட பிள்ளைய கட்டி வைக்கன்னு ஆசைப்பட்டுட்டு கனவு கட்டிட்டு கிடக்கேன். இவ்வளவு என்னடான்னா போன போட்டு மயக்கலான்னு பாக்காள்வே. இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் ராணி மவளையும் எட்டி பார்க்க கூடாதுன்னு அவன்கிட்ட சத்தியம் வாங்கி வச்சிருக்கேன்.
அதுக்கெல்லாம் எதுக்குமா சத்தியம் வாங்கி வச்ச? சொந்த பந்தங்களுக்குள்ள போய் வந்து இருக்காண்டாமா?
இருக்காண்டாமா? அந்த ராணி குடும்பத்து கூட உறவு வச்சுக்கிட்டு போய் வந்து இருக்கேக்கு போகாம இருக்கதே நல்லது.
இல்லம்மா, ராணி தான் அப்படி. ஆனா புள்ள தங்கமான பிள்ளைம்மா. அது சொந்த பந்தம் வேணும்னு தான் நினைக்குது.
இங்க பாரும்மா, நீ ஒண்ணும் அவளுக்கு சர்டிபிகேட் கொடுக்காண்டா. இத்தனை நாள் உன் மருமகளுக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டு கிடந்தா, இப்போ அவ மவளுக்கு கொடுக்குறியா? போதும் போதும் உன் சர்டிபிகேட். யார் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இல்லம்மா, வேற பிள்ளைகள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது சரிதான். இது சொந்த மாமன் பிள்ளைல, இந்த பிள்ளை கூட பேசுறதுல என்னம்மா தப்பு இருக்கு?
எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் என் மகன் பேசக்கூடாது. யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனை தான். நான் எந்த பிள்ளைய கை காட்டுறேனோ அந்த பிள்ளைகிட்ட பேசட்டும் பழகட்டும். அவ கழுத்துல தான் அவன் தாலியும் கட்டணும். அது வரைக்கும் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும்.
சரிம்மா, நீ எப்படிப்பட்ட பிள்ளைய தான் எதிர்பார்க்க அதையா சொல்ல.
ஏம்மா, உனக்கு நான் எத்தனை தடவை தான் சொல்றது? அவ என்னைய அத்தையா கூட நினைக்க கூடாது, அம்மாவா நினைக்கணும். என் குடும்பத்துல எல்லாரையும் மதிக்கணும். அன்பை வாரி வாரி கொட்டணும். நான் நில்லுன்னா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். உன் மருமக மாதிரி இருக்கவே கூடாது. அந்த ராணி மவ அவள மாதிரி தான் இருப்பா. அதனாலதான் சொல்றேன், எனக்கு வர மருமக அப்படிலாம் இருக்க கூடாது நீ.
சரி, இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் ஏதாவது பிள்ளை கிடைக்குமா? நான் பார்த்த வரைக்கும் உன் அண்ணன் பிள்ளையே நல்ல பிள்ளைதான்.
கிடைப்பாமா, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் மகனுக்கு ஒரு நல்ல பிள்ளை கிடைக்கும்.
இவ்வளவு பிள்ளை ஸ்ட்ராங்கா சொல்றியே, பிள்ளைய பார்த்து வச்சிட்டியோ?
ஆமா, பார்த்து தான் வச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்தே பார்த்தாச்சு. நான் நினைச்சபடி அது இருந்துச்சுன்னா அதை தான் கட்டி வைப்பேன்.
யாரும்மா சொல்லியா?
வேற யாரும் இல்ல, என் புருஷனோட அக்கா மவளை தான் சொல்லியே.
அவ மவளா?
ஆமாம்மா, சின்ன வயசுல இருந்து நான் அந்த பிள்ளைய பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் நில்லுன்னா நிப்பா, உட்காருனா உட்காருவா. நான் பேசினா அவ அடுத்து மறு வார்த்தை பேச மாட்டா. என்னையே அவ தாய்க்கு மேல மதிப்பா. அந்த மாதிரி பிள்ளைய தான் என் மகனுக்கு கட்டி வைக்க நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
சரோஜா, அதெல்லாம் செட் ஆகாதும்மா, அத பத்தி எல்லாம் யோசிக்காதே.
அதெல்லாம் ஆகும்னு எனக்கு தோணுது. நான் நினைச்ச மாதிரி எல்லாம் கூடி வந்தா கண்டிப்பா அதுதான் அமையும். எனக்கு பிடிச்ச பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். உன் மனசுல இருக்க மாதிரி உன் மருமக பெத்து வச்சிருக்கையில இந்த வீட்டுக்கு எப்பவுமே வர முடியாது.
என்ன இவ எப்பவுமே இப்படியே பேசிட்டு போறா? நம்ம ஆசையில மண்ணள்ளி போட்டுருவாளோ? சூர்யாவும் இவ பேச்சதான் கேப்பான். நம்ம திட்டம் எதுவுமே நடக்காம போயிருமோ? மருமவ அக்கா மவளவே கட்டி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. என் பேரன் இருக்க அழகு என்ன? அவளா செட் ஆகுமா இல்ல சொத்து தான் வருமா? கோடீஸ்வரி ஆகணும்னு மனசுல ஆசைப்பட்டா மட்டும் போதாது. அது எந்த வழியா போனா அடைய முடியுமோ அந்த வழியா போகணும். அது தெரியலையே என் மவளுக்கு. நான் புரிய வைக்கேன். என் பேரனுக்கும் பேத்திக்கும் தான் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் மட்டும் நடக்கையில நான் குருமா வெட்டி குருவமா இல்லை.
வாங்கம்மா வாங்க, மீனுமா மீனு மீனு, வாங்கம்மா வாங்க. எறா மீனு, சொரா மீனு, வாழை மீனு, வஞ்சர மீனு, மீனுமா மீனு மீனு, வாங்கம்மா வாங்க, மீனு மீனு மீனு.
சித்தி, மீன் ஒரு கிலோ எவ்வளவு?
எந்த மீனுமா?
வஞ்சர மீன் சித்தி. என் மகன் வந்திருக்கான்ல, வறுத்து கொடுக்கணும்.
சரோஜா, வஞ்சரம் ஒரு கிலோ 1500 ரூபா.
ஏ அம்மா, அதிகமான விலையெல்லாம் இருக்கு.
இந்த வாழை மீன் இருக்கு, அதை வாங்கிக்க கம்மிதான்.
கம்மியா? எவ்வளவு சித்தி?
ஒரு கிலோ 500 ரூபா தான்.
ஆ சரி சித்தி, அப்ப வாழை மீன் ஒரு கிலோ கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா. ஏ நெட்ட மாடு, வந்து நின்னு இப்படி முழிச்சுக்கிட்டே இருக்கியே, கறிக்கு என்ன மீன் வேணும்?
ஏத்தே, என் பேரை தப்பா சொல்லிட்டியே நெட்ட மாதிரி.
ஆமா, கழுதைக்கு பேரு முத்து மாலை. இது ஒண்ணுதான் குறைச்சல், திருத்திடுவாவே. என்ன மீன் வேணும்னு சொல்லு.
எங்க மைனி கொடுத்த மீனையே எனக்கும் ஒரு கிலோ தந்துருங்க தேய். அப்பதான் எங்க மைனி எனக்கு குழம்பு வச்சு பாதியை தந்துருவாவ. அவியலுக்கும் மீனை ஃப்ரீயா கொடுத்துருங்க, எனக்கும் மீனை ஃப்ரீயா தந்துருங்க தேய்.
ஆமா, உனக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு வாரத்து மீன் குழம்பு வச்சு தருவா. எல்லா அவளுக்கும் நான் பிரியா கொடுத்துட்டு நஷ்டத்துல போறேன். இங்க பாரு, வாங்கிட்ட தாரே, ஒழுங்கு மரியாதை வீட்டுல கொண்டு போய் வச்சு கறி வை. சரோஜா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இவளுக்கெல்லாம் கறி வச்சு கொடுக்காதேன்னு.
ஏத்தே, நான் கொடுக்கறதில்ல தேய். நீங்க வத்த வட்டையில இருந்து நான் குழம்பு கொடுக்கறதே நிறுத்திட்டேன்.
மைனி, நீங்க இலவசமா குழம்பு தராண்டாம், அத்தை மீன் தருவா மைனி. குழம்பு மட்டும் வச்சு தந்துருங்க, பாதி மீனா வறுத்து தந்துருங்க.
ஆமா, நான் உனக்கு கறி வச்சு வறுத்தும் தாரேன். இங்க பார், உனக்கு மீன் வாங்கி குழம்பு வைக்க முடிஞ்சா மீன் வாங்கிட்டு போ. இல்லைன்னு வச்சுக்க மீனே வாங்காத. என்னால உனக்கு சேர்த்து குழம்பு வச்சு தர முடியாது.
அப்படி சொல்லு, அப்பதான் திருந்துவா.
சித்தி, முதல்ல எனக்கு நீங்க ஒரு கிலோ மீனை போட்டு தாங்க. நேராவது வீட்டுல போய் குழம்பு வைக்கணும்.
ஆ சரிம்மா, இந்த தாரேன். சரோஜா, இந்தாம்மா, கறிக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரி சித்தி, இந்தாங்க ரூபா. நான் போயிட்டு வரேன் சித்தி.
ஆ சரிம்மா, மீன் வாங்கணும்னா நம்ம கடைக்கே வா. நல்ல புது மீனா இருக்கும், வாங்கிட்டு போய் பிள்ளைகளுக்கு கறி வச்சு கொடு.
ஆ சரி சித்தி.
மைனி, அப்படியே நம்மளுக்கு ஒரு கிலோ.
நீ வாங்கிட்டு போய் குழம்பு வையா, நான் போறேன்.
ஏத்தேய், நான் மீன் குழம்பு வைக்கணுமா வேண்டாமா தேய்?
நாலு நாளா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு கதை விட்டுட்டு திரியா. நேத்து பருப்பு தண்ணி வச்சு போட்டுட்டா, அங்கங்க நின்னுட்டு வயிறெல்லாம் குத்த எடுக்குது. ஏக்கா, நீங்க மீன் கடை போட்டியே, நித்தம் உங்க வீட்டுல மீன் குழம்பு தானான்னு கேப்பாவே. அங்க கீரைய சாணி மாதிரி அரைச்சு வைக்கதா, பருப்ப தண்ணி மாதிரி கலக்கி வைக்கதா அவங்க சொல்ல முடியுமா? ஆமான்னு பெருமையா மீன் கறி தான் தின்னுட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மை என்னன்னு எனக்கு தானே தெரியும். இன்னைக்காவது ஒழுங்கு மரியாதை நான் தார மீன் எடுத்துட்டு போய் கறி வை.
ஏ தேய், அப்படின்னா மீனை வெட்டி தந்துருங்க தேய். நான் அப்படியே கொண்டு போய் குழம்பு சட்டியில போட்டுறியேன்.
ஆமா, அந்த ஆளு குழம்புக்குள்ள கொண்டு போய் போடு. திங்காம போட்டும். கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு. இந்த மீனை கிளீன் பண்ணி இது வரைக்கும் உனக்கு கறி வைக்க தெரியாது. எல்லாம் நான் செஞ்சு தரணும் உனக்கு. அதையும் கொண்டு போய் அப்படியே அடுப்புக்குள்ள எறிவேங்க.
ஆ சரி தேய், அப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க தேய். ஆனா என்னால க்ளீன் மட்டும் பண்ண முடியாது தேய்.
நானே கிளீன் பண்ணி தந்து தொலைக்கேன். நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகுதான் கறி வைக்கணும்.
ஆ சரி தேய், முதல்ல மீனை நல்லா வெட்டி தந்துருங்க.
தாரேன் தாரேன் நில்லு. மீன் கிளீன் பண்ணியாச்சுன்னா கையை வலிச்சிரும்.
உங்களுக்கா தேய்? 7 கழுத வயசாச்சு, உங்களுக்கே எப்படி இருக்குன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
கோமரி, நான் என்னைய சொல்லல. நல்லா வளர்ந்திருக்கால, உன்னைய தான் சொன்னேன்.
ஏ தேய், வளர்த்திக்கு மீன் கழுவியதுக்கு என்ன தேய் சம்பந்தம்? போங்க தேய், மீனை க்ளீன் பண்ணுங்க தேய்.
ஆமா, நான் ஒருத்தி கிடக்கிறதுனால கிளீன் பண்ணுன்னு சொல்லிடுறியா? நான் இல்லைன்னா என் பிள்ளைக்கு மீன் கறியே கண்ணுல காட்ட மாட்டா, அப்படிதானே?
ஏ தேய், நேரம் ஆகுது தேய். பேசாம நான் மீன் கடைக்கு வராம அங்கேயே மீன் குழம்பு வச்சிருக்கணும்.
என்னது, மீன் கடைக்கு வராமலே மீன் கறி வச்சிருப்பியா? எப்படி வைப்பா?
அது வந்து அடுத்த தடவை செஞ்சு காமிக்கிறேன் தேய்.
உன் பேச்சு ஒண்ணும் சரியில்லை.
சரி தேய், மீனை க்ளீன் பண்ணி தாங்க தேய், நேரம் ஆகுது.
தாரேன் தாரேன்.
ஐ, பக்கத்து கடையில என்ன பெரிய பெரிய மீன்லாம் இருக்கு. இங்க வாங்குறதை விட அந்த மீன் வாங்கி தந்தா நல்லா இருக்கும். இந்த கிளவிட்ட சொன்னா வாங்கி தராத யாசல செய்யும். ஏத்தே ஒன்னு சொல்லுவேன், கோவப்பட மாட்டீங்களே.
என்னது கோமரி?
ஏத்தே, அது வந்து நம்ம கடையில இருக்க மீனை விட பக்கத்து கடையில பெரிய பெரிய மீனா இருக்கு தேய், அதை வாங்கி தாங்களாம்.
என்னது கோமரி? உனக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல மீன் தரதே தப்பு. அடுத்த தடவை வா, தலை அத்ததையும் வால் அத்ததையும் செல்லையும் பறிக்கி தாரேன். அதை தின்னாதான் உனக்கு அறிவு வரும்.
அது செஞ்சா நான் மட்டுமா திங்க போறேன், இவியலும் தானே தும்பாவே. அப்போ இவியலுக்கு அறிவு கம்மியா இருக்குமோ?
இந்த கோமரி, கிளீன் பண்ணியாச்சு, கொண்டு போய் கறி வை.
ஆ சரிங்க தேய்.
முக்கியமான விஷயம், போன உடனே தண்ணிக்குள்ள போடு.
என்ன தேய் சொன்னீங்க?
கொண்டு போன உடனே தண்ணிக்குள்ள போடுன்னு. வெளியவே வச்சா உளுந்து போயிரும். போன உடனே தண்ணிக்குள்ள போடு.
ஆ சரிங்க தேய், தண்ணிக்குள்ள போடணும் அவ்வளவுதானே. போன உடனே போட்டுறீங்க தேய்.
போ, சீக்கிரமா போய் கறிய வை.
போன உடனே தண்ணிக்குள்ள போடணும், தண்ணிக்குள்ள போடணும், தண்ணிக்குள்ள போடணும், தண்ணிக்குள்ள போடணும், தண்ணிக்குள்ள போடணும்.
இன்னைக்கு கறிய மட்டும் ஏடா கூடமா ருசி இல்லாம வைக்கட்டும். கரண்டிய கையில வச்சு கையிலே இழுத்து புடி. பக்கத்துலயே இவ அண்ணங்காரன் இருக்காங்கிறதுனால தான் பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தள்ளி மட்டும் வீடு இருந்திருக்கட்டுமே, அப்பவே இவ்வளவு அம்மியில வச்சு அரைச்சு கிண்ணில வச்சு கலக்கி இருப்பேன்.
என்ன நெட்ட மாதிரி கண்டுக்கிடாம போறா?
அது வந்து செல்லமாக்கா, நான் ஒரு வேலையை போய்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அதான் நின்று பேச கூட நேரம் இல்லை, வேகமா போய்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன வேலை? இதான் செத்த நேரம் பேசிட்டு தான் போயேன்.
அது வந்து ஒன்னும் இல்லக்கா, மறந்துடும் பார்த்துக்கிடுங்க. அதுதான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு தானே போறா, அப்படி என்ன வேலை? வீட்டுல கறி வைப்பா அவ்வளவுதானே?
ஆமாக்கா, கரெக்டா சொல்லிட்டியே. மாமியார் மீன் தந்தா பார்த்துடுங்க, அதான் கொண்டு போய் குழம்பு வைக்கலான்னு பாக்கேன்.
அப்படியே உன் மாமியார் மீன் கடை போட்டுருக்காவ்ளோ?
ஆ ஆமாக்கா, நிறைய மீன் இருக்கு.
மீன் நல்லா இருக்கே, ரத்தமா இருக்கே, ஃப்ரெஷ் மீன். என்ன
ஆமாக்கா, என் மாமியார் கடையில நிறைய மீன் இருக்கு. இந்த மீனை அவியலே வெட்டி தந்துட்டா பார்த்துடுங்க. அதான் அவசர அவசரமா போய்கிட்டு இருக்கேன்.
நெட்ட மாதிரி உங்க கடைங்கிறதுனால உங்களுக்கு மீன் இலவசம். உன் மாமியாரே வெட்டி க்ளீன் பண்ணி தந்துறியாவ. இப்ப நாங்கெல்லாம் மீன் வாங்க போனோம்னா 200 ரூபா குறையாம பணத்தை எடுத்துட்டு போகணும். அதுவும் இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டு மீன் வாங்கணும்னா 500 ரூபா குறையாம எடுத்துட்டு போகணும். அப்பதான் எங்களுக்குலாம் நல்ல மீன் கிடைக்கும். உனக்குலாம் எல்லாமே இலவசமாவே கிடைச்சிருது என்ன?
ஆமாக்கா, ஆனாலும் எங்க மாமியார் ஒரே ஆச்சி பார்த்துடுங்க, மீன் குழம்பு வச்சு தர மாட்டேங்க நீ. ஏக்கா, அவிய மீன் கடை போடியதுனால தினாம மீன் குழம்பு வச்சு தருவான்னு எதிர்பார்க்க பார்த்துடுங்க. தினமும் எப்படிக்கா வச்சு கொடுக்க முடியும்? ஒரு நாள் பருப்பு குழம்பு, ஒரு நாள் வெறும் குழம்பு, ஒரு நாள் கத்திரிக்காய் குழம்பு, ஒரு நாள் முருங்கைக்காய் குழம்பு, இந்த மாதிரி மாத்தி மாத்தி வச்சாதான் நல்லா இருக்கும். நான் இதை சொன்னா அதுக்கு புரிய மாட்டேங்குது. மீன் கறி வச்சுதான் மீன் கறி வச்சுதான் ஒரே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. அதாக்கா அன்னைக்கு மீன் குழம்பு வச்சு கொடுத்துடலாம், நீ மீனை வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
அப்படியே அன்னைக்கு என்கிட்ட கீரை வாங்கிட்டு போனியே, நல்லா இருந்துச்சா? நல்லா கறி வச்சு கொடுத்தியா?
அதை ஏன் கேட்கிறிய, கீரை நல்லாவே இல்லைன்ட்டாவ.
என்ன சொல்ற நெட்ட மாதிரி? நான் வச்ச கீரை சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ரோசா பக்கமும் அந்த கீரையை தான் வச்சவ நல்லா இருந்துன்னு சொன்னாவ. உனக்கு மட்டும் ஏன் நல்லா இல்லாம போச்சு?
ஏக்கா, அது வந்து நீங்க சொன்ன மெத்தட்ல வைக்காம நான் கொஞ்சம் ஈஸியா வச்சிடலாமேன்னு பார்த்தேன். அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாவ பார்த்துடுங்க. அதான் அன்னைக்காவது மீன் குழம்பு நல்லா வச்சு கொடுக்கலான்னு போய்கிட்டு இருக்கேன்.
சரி நெட்ட மாதிரி, மீன் குழம்பு எப்படி வைப்பா வைக்க தெரியுமா?
ஐயோ, சரியா தெரியாதுக்கா. மசாலா போடணும்னு தெரியும், வேற என்னெல்லாம் போடணும்னு தெரியலையே.
வேற எப்படி மீன் குழம்பு வைப்பா வாங்கிட்டு போயிட்டு இருக்கா?
அதான் தெரியல, கொஞ்சம் நீங்க சொல்லுங்களா.
அது வந்து நெட்ட மாதிரி தக்காளி வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சு வச்சுக்க. சட்டியை அடுப்புல தூக்கி வச்சு எண்ணெய் ஊத்து. அதுல கடுகும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு தாளி.
ஆ சரிக்கா, வேற?
அதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் அள்ளி போடு. அதை நல்லா வதக்கு.
ஆ வதக்கின பிறகு?
தக்காளியை போட்டு நல்லா வதக்கு.
ஆ சரிக்கா, வதக்கிடுவேன். வேற என்ன செய்யணும்?
அதுக்கு பிறகு குழம்பு மிளகாத்தூள் அள்ளி போடு.
ஆ சரிக்கா, மிளகாத்தூள் போட்ட பிறகு வேற என்ன போடணும்?
புளியை நல்லா கட்டியை கரைச்சி வச்சுட்டு ஊத்திரு.
ஆ சரிக்கா, புளி எவ்வளோ போடணும்?
ஒரு எலுமிச்சை பழம் அளவே கரைச்சி வச்சுக்க.
ஆ சரிக்கா, வேற என்ன செய்யணும்?
அதை நல்லா கொதிக்க விடு. கொதிச்சிட்டு இருக்கும்போதே தேங்காயையும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தையும் மிக்சியில அள்ளி போட்டு அரைச்சிடு. நல்லா நைஸா அரைச்சி உள்ள ஊத்திரு.
ஆ அப்படியா?
ஆமா நெட்ட மாதிரி, சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி ஊத்துனா நல்லா வாசனையா இருக்கும் பாத்துக்க.
ஆ சரிக்கா, ஊத்திடுறேன். வேற என்ன செய்யணும்?
தண்ணி தேவையான அளவு வச்சிரு, குழம்புக்கு தேவையான அளவு வச்சா போதும்.
ஆ சரிக்கா.
மீனை எப்ப போடணும்?
அதுக்கு பிறகு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொதிக்க விடு. நல்லா கொதிச்சு காஞ்ச பிறகு மீன் அள்ளி போடு. மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு குழம்பு இறக்கிடு. சூப்பரா இருக்கும்.
ஆ சரிக்கா, நீங்க சொன்ன மெத்தட்ல இன்னைக்கு குழம்பு அப்படியே வச்சிருக்கேன். நான் வைக்கிற மீன் குழம்பு சாப்பிட்டு என் மாமியார் இன்னைக்கு வாயை பிளக்க போகுது.
ஆ சரி நெட்ட மாதிரி, இன்னைக்கு அதே நான் சொன்ன மாதிரி வை. சிம்பிளா வைக்க, அப்படி வைக்க, இப்படி வைக்கன்னு எதுவும் ஏடா கூடம் பண்ணி வச்சிடாரு.
ஆ சரிக்கா, நேராவது நான் கிளம்புறேன்.
எதுக்கு இவ இப்படி வேகமா ஓடியா? சரி சரி, போய் கறி வைக்கட்டும். இன்னைக்கு அவங்க வீட்டுல கொஞ்சோண்டு மீன் குழம்பு வாங்கிட வேண்டியதான்.
ஆமா, அத்தை ஏதோ சொன்னாலும் மறந்துட்டேனே. ச்சே, இந்த செல்லமக்கால் நடுவுல பார்த்து பேசினதுனால எல்லாம் மறந்து போச்சு. ஆ ஞாபகம் வந்துட்டு, ஞாபகம் வந்துட்டு, மீனை கொண்டு போய் தண்ணிக்குள்ள போடுன்னு சொன்னாவ. தண்ணி எங்க இருக்கு? தண்ணி எங்க இருக்கு? ஐயோ, தண்ணியை காணுமே, ஏற்கனவே நேரம் ஆகி போச்சே. போன உடனே தண்ணியில போட்டுருன்னு சொன்னாவல. பேசாம கிணத்துல இருக்க தண்ணியில கொண்டு போட்டுருவோம். கிணத்துல தான் நிறைய தண்ணி இருக்கு, போட்டோம்னா ஈஸியா கழுவிடலாம். அப்புறமா வாளி வச்சு இறைச்சி எடுத்துடலாம். 1, 2, 3. எப்பாடா, அத்தை சொன்ன மாதிரியே மீனை தூக்கி தண்ணியில போட்டேன்.